ஒரு நாட்டில் ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம் தான். அந்த அறிவு வளம் வகுப்பறை அறிவை வளர்க்கும் கருவறையா இருக்கா, வர்த்தக அறையா இருக்கா, வியாபார அறையா இருக்கா? எல்லாருமே பள்ளி கல்லூரி வச்சிருக்காங்க. எல்லா அமைச்சரும், இந்த கட்சி அமைச்சரும் சரி, இந்த கட்சி அமைச்சரும் சரி, எல்லாருமே மருத்துவமனை வச்சிருக்காங்க. அப்ப எப்படி அரசு மருத்துவமனை தரம் உயரும்? அப்படி போய் அரசு பள்ளி கல்லூரி தரம் உயரும்? அப்ப முதலாளிகளின் லாப தேவைக்கே எல்லாம் உருவாக்கப்படுது. போக்குவரத்து தனியார் நடத்திடுவார், சிறப்பாக நடத்திடுவார். சாலை மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் சிறப்பாக நடத்திடுவார். ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம் தான். அந்த அறிவு வளம் வகுப்பறை அறிவை வளர்க்கும் கருவறையா இருக்கா, வர்த்தக அறையா இருக்கா, வியாபார அறையா இருக்கா? இந்த நாடு எதை நோக்கி செல்லுது? யார் யார் இதை பற்றி பேசுகிற? இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா? எல்லாருமே பள்ளி கல்லூரி வச்சிருக்காங்க. எல்லா அமைச்சரும், இந்த கட்சி அமைச்சரும் சரி, இந்த கட்சி அமைச்சரும் சரி, எல்லாருமே மருத்துவமனை வச்சிருக்காங்க. அப்ப எப்படி அரசு மருத்துவமனை தரம் உயரும்? அப்படி போய் அரசு பள்ளி கல்லூரி தரம் உயரும்? அப்புறம் எதுக்கு அரசு? அப்ப முதலாளிகளின் லாப தேவைக்கே எல்லாம் உருவாக்கப்படுது. போக்குவரத்து தனியார் நடத்திடுவார், சிறப்பாக நடத்திடுவார். சாலை மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் சிறப்பாக நடத்திடுவார். ஒரு நாட்டின் மிக அத்தியாவசியமான தேவை இதில் உணவு தேவை, மின் தேவை. இந்த மின்சாரத்தை வந்து முதலாளி கையில் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அவன் ஒரு யூனிட் மின்சாரம் 15 ரூபாய்னா அதானே விற்க முடியும். நீங்கள் 7 ரூபாய்க்கு அதானிகிட்ட வாங்கி எனக்கு 3 ரூபாய் 4 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, குறைச்சி கொடுக்குறீங்க. அப்போ எடுத்தவனே ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு விலை விளப்பது 1.5 லட்சம் கோடி கடன் இருக்குது. இந்த அரசுக்கிட்ட கேளுங்களேன், 9 லட்சம் கோடி கடன் இருக்குல்ல.